காலை எழுந்த உடனேயே மலம் கழிப்பது அப்படிங்கிறது நம்மில் நிறைய பேருக்கு எட்டா கனியாக இருக்கிறத பார்க்கிறோம். மலச்சிக்கல் அவர்களை பாடாய்படுத்துவதையும் நாம் பார்க்கிறோம். மூல நோயுடைய தாக்கம்ங்கிறது இன்றைக்கு நம்மில் நிறைய பேரை சிரமப்படுத்துகிறது. அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு கூட வலி, வேதனை மற்றும் மலம் கழிக்கும் போது இருக்கக்கூடிய சிரமம் கொஞ்சம் கூட குறையவில்லைன்னு வருத்தத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம். அந்த வருத்தத்தை மாற்றி குடலுடைய அலை இயக்கத்தை சீராக்கி உண்டாகின்ற கழிவுகளை இயற்கையாகவே உடலை விட்டு வெளியேற்ற வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு ரெண்டு பேரீச்சை பழம், நான்கு உலர்ந்த திராட்சை, ஒரு தேக்கரண்டி நிலவாகை சூரணம், கொஞ்சம் நெய், கொஞ்சம் தேன், அவ்வளவுதான் தேவை. வெல்லம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இவை அனைத்தையும் சேர்த்து உருவாகக்கூடிய லட்டை நம்ம சாப்பிடும்போது இந்த இரத்த மூல நோய் வேகமாக குறைந்து போறதை பார்க்க முடியும்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத நிவாரணம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.